பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடிக்க வேண்டும் என்று மக்களே அங்கலாய்த்து கேட்கக்கூடிய அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய நடவடிக்கை என்பது மிகவும் மோசமாக அமைந்தது காரணமாக அண்ணன் OPS அவர்களே மிக தெளிவாக சொன்னதைப் போல எங்களுடைய சுயமரியாதை காக்கக்கூடிய வகையிலே இன்னும் சற்றும் யோசிக்காமல், என்ன, not even wasting a single minute, we must quit the alliance headed by BJP under the banner NDA. சற்றும் யோசிக்காமல் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு இதுதான் தக்க தருணம் என்று அண்ணன் முடிவெடுத்து அன்றைக்கு ஆலோசனை கூட்டத்தில் ஒரு மனதாக உணரப்பட்டு அதை அன்றைக்கு கழகத்தினுடைய அரசியல் ஆலோசகரும் திராவிட இயக்கத்தினுடைய மூத்த தலைவருமான அண்ணன் பண்ருட்டியார் அவர்கள் மகிழ்ச்சியோடு நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம் என்ற செய்தியை வெளியிட்டார்கள். அந்த வெளியேறிய நாளிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் நேற்று தினம் சரியாக குறிப்பிட்டது போல் அண்ணன் OPS அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வெளியேறிய நிமிடத்திலிருந்து அவருக்கு அரசியலில் நல்ல காலம் பிறந்து விட்டது என்று அவர் சொன்னதற்கு இணங்க இன்றைக்கு இந்த செய்தியை அறிந்து மக்கள் எங்களை ஏகோபித்த முறையில் வரவேற்பது மட்டுமல்ல, அண்ணன் OPS அவர்கள் எடுக்கக்கூடிய எதிர்கால அரசியல் நடவடிக்கைக்கு வெகுஜன மக்களுடைய பெருத்த ஆதரவை வழங்க தயாராக இருக்கிறார்கள். அண்ணனை ஆதரிக்கக்கூடிய தொண்டர்களும் இன்னும் இருக்கக்கூடிய உற்றார் உறவினர்களும் மிகுந்த மகிழ்ச்சியிலும் நாங்கள் வந்து ஒரு சுதந்திரத்தை பெற்றதைப் போல, விடுதலை பெற்றதைப் போல நாங்கள் உணர்ந்து இன்றைக்கு நாங்கள் களப்பணிக்கு தயாராகி வருகிறோம்.
இல்ல, இதுல என்ன கேள்வின்னா,